மகாபெரியவா சரணம். திருப்பாவை பாசுரம். இன்றைய பாசுரத்தில் ஆண்டாள் யாரை பார்த்து சொல்கிறாள்? நொற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மன் என்ற பெண்ணை பார்த்து சொல்கிறாள். ஒவ்வொன்றாக சொல்லிக்கொண்டே வந்து எப்படி முடிக்கிறாள் என்றால், வந்து கதவை திற என்று சொல்லும் பொழுது தேற்றமாய் வந்து திறவேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்றான். இந்த தேற்றமாய் வந்து அப்படின்னு சொல்றது என்ன அப்படின்னா, இப்பொழுது நாம் தூங்கி எழுந்தோம் என்றால் எழுந்து சென்று கதவை திறக்க வேண்டும். அங்கிருந்து வெளியே வரும் பொழுது நம்முடைய ஆடை ஆபரணங்களை சரி செய்து கொண்டு செல்லுவோம் இல்லையா? அதுபோல் நீ அப்படியே வந்து விடாதே, நீ உன்னுடைய ஆடை ஆபரணங்களை சரி செய்து கொண்டு வந்து திற என்று சொல்கிறார். நமக்கு தோன்றும், இது என்ன அப்படி ஒரு பெரிய விஷயமா, இது வந்து யாருமே செய்வதே கிடையாதே, இதை போய் எதற்கு சொல்கிறாள் என்று. ஏனென்றால் எல்லோருக்குமே தெரியும் இல்லையா, ஒரு படுக்கையில் இருந்து எழுந்தால் நம்முடைய ஆடை ஆபரணங்களை சரி செய்து கொண்டு வெளியே வருவோம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் ஆண்டாள் எதற்காக இப்படி சொன்னாள் என்றால், ராமாயணத்தில் இது போன்ற ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது என்பதை குறிப்பிட்டு சொல்வதற்காகத்தான் இந்த வார்த்தையை உபயோகித்து இருக்கிறார். எங்கே நடந்தது இந்த விஷயம் என்றால், கிஷ்கிந்தையில். ராமன் என்ன செய்கிறான்? வனவாசத்திற்கு செல்கிறான். அங்கே செல்லும் பொழுதுதான் ராவணன் சீதையை அபகரித்து சென்று விடுகிறான். அப்ப சீதையை தேடிச் செல்லும் பொழுதுதான் அங்கே அவனுக்கு கிஷ்கிந்தையில் அந்த சுக்ரீவன், ஹனுமன் இவர்களுடைய நட்பு கிடைக்கிறது. வாலியை வதம் செய்து கிஷ்கிந்தைக்கு சுக்ரீவனை பட்டம் கட்டி விடுகிறான். சரியா? சரி, இந்த பட்டம் கட்டிவிட்டால் அடுத்தது நாம் சீதையை தேடி செல்லலாம் என்று நினைக்கும் பொழுது அடுத்ததாக மழைக்காலம், ஒரு நான்கு மாத காலம் மழைக்காலம். அப்ப இந்த மழைக்காலமாக இருக்கும் பொழுது நாம் தேடி செல்ல முடியாது என்று ராமன் எப்படியோ பல்லை கடித்து கொண்டு பொறுத்து கொண்டு இந்த நான்கு மாத காலத்தை தள்ளிவிடுகிறான். அதற்கு பிறகு ஒரு நாள், ஒரு வாரம், ஒரு மாதம் இப்படி ஆகிறது. ஆனால் சுக்ரீவனிடம் இருந்து எந்த ஒரு தகவலும் இல்லை. ராமனுக்கு கோபம் வருகிறது. கோபத்தை விட அந்த வருத்தம் வருகிறது. ஒருவேளை சுக்ரீவன் நம்மை தவறாக உபயோகப்படுத்தி கொண்டு விட்டானோ, அவனுடைய காரியம் முடிந்து விட்டதா, நம்மை மறந்து விட்டானோ என்று நினைத்து கொண்டே லக்ஷ்மணனை பார்க்கிறான். அந்த குறிப்பை உணர்ந்த உடனே லக்ஷ்மணன் கத்தியை எடுத்துக்கொண்டு எப்பொழுதே நாம் போய் அந்த சுக்ரீவனை வெட்டி விடவான் கேட்கும் பொழுது, இதற்காகவா இத்தனை பாடுபட்டோம் லக்ஷ்மணா, ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் நீ சொல்லிவிட்டு வா. என்ன என்று? ராமன் வாலியை எந்த மார்க்கத்தில் அனுப்பினாரோ அந்த மார்க்கம் இன்னும் மூடப்படவில்லை. அதாவது அந்த மிருத்யு மார்க்கம் அவனை வழி அனுப்பி வைத்தது இங்கே மரணத்திற்குத்தானே.
அந்த வழி இன்னும் மூடப்படவில்லை என்று அப்படின்னு அந்த ஒரு வாக்கியத்தை மட்டும் நீ சொல்லிட்டு வா அப்படின்னு சொன்னவன லக்ஷ்மணனுக்கு கோபம் தாங்க முடியவில்லை. ஏனென்றால் தன்னுடைய அண்ணனை அவன் சந்தோஷம் மட்டும்தான் பார்த்திருக்கிறான். இப்பொழுது இவ்வளவு வருத்தத்தோடு துயரத்தோடு பார்ப்பதற்கு அவனால் தாங்க முடியவில்லை. அந்த கோபத்தோடு செல்கிறான். கிஷ்கிந்தை அரண்மனைக்கு முன்னால் நிற்கிறான். தன்னுடைய வில்லை எடுத்து ஒரு சப்தம் இடுகிறான். அந்த சப்தத்தை கேட்டு வானரங்கள் அனைவரும் ஓடுகிறார்கள் பயந்து. உள்ளே இருக்கக்கூடிய சுக்ரீவன் அப்படியே நடுங்கி விடுகிறான். தன்னுடைய தவறை புரிந்து கொண்டு விடுகிறான். இப்பொழுது என்ன சொல்லி சமாதானம் செய்வது? ராமனை கூட சமாதானம் செய்ய முடியும், ஆனால் லக்ஷ்மணனை என்ன செய்வது என்று அவனுக்கு புரியவில்லை. அப்பொழுது அவனுக்கு ஹனுமன் தான் ஞாபகத்திற்கு வருகிறான். ஹனுமனிடம் சென்று என்ன செய்ய என்று கேட்கும் பொழுது, செய்த தப்புக்கு நாம் மன்னிப்பு கேட்கத்தானே வேண்டும் அப்படின்னு சொல்லும் பொழுது, மன்னிப்பு கேட்கலாம், ஆனால் லக்ஷ்மணனிடம் அது செல்லுபடியாகாதே, அவனுடைய கோபத்திற்கு முன்னால் எதுவும் நடக்காதே அப்படின்னு சொல்லும் பொழுது ஹனுமன் யோசித்து ஒரு வழியை சொல்கிறான். என்ன? வாலியின் மனைவி தாரை. தாரையை இப்பொழுது சுக்ரீவன் மணந்து கொண்டு விட்டான். அதனால் நீ தாரையை அனுப்பு. தாரை சென்று பேசினால் அவன் சமாதானமாகி விடுவான், அவனுடைய கோபம் குறைந்துவிடும் என்று சொல்லி அனுப்பச் சொல்கிறான். அவர்களுடைய நேரம் தாரை எப்படி இருந்தால் சுக்ரீவனுடன் படுக்கையில் இருந்தவள் அப்படியே எழுந்து செல்கிறாள். இப்பொழுதுதான் அந்த விஷயம் நடக்கிறது. ஆடை ஆபரணங்கள் எதையுமே சரி செய்யாமல் அவள் எப்படி நடந்தாள் என்று வால்மீகி அழகாக சொல்வாராம். தடுமாறி தடுமாறி கால்கள் அப்படி நடக்கிறாளாம். கல் குடித்து குடித்து அப்படி கண்கள் சிவந்து கிடக்கின்றன. இடுப்பில் ஒட்டியானம் அருந்து தொங்குகிறது. வஸ்திரங்கள் அலங்கோலமாக அங்கும் எங்கும் தொங்கிக் கொண்டு அப்படியே நடந்து செல்கிறாள். அதை பார்க்க முடியுமா அவனால்? ஏனென்றால் லக்ஷ்மணன் சாதாரணமாகவே பெண்களை அவர்களுடைய பாதங்களை மட்டும்தான் பார்ப்பான், நிமிர்ந்தே பார்க்க மாட்டான். தூரத்தில் வந்த கோலத்தை கண்ட உடனே தலை குனிந்தவன் தான். அதற்கு பிறகு அங்கே ராமனிடம் வந்த பிறகுதான் தலையை நிமிர்ந்தே பார்த்தானாம். அப்படி இருந்த அந்த ஒரு விஷயம்தான் தேற்றமாய் வந்து திரவேலோ என்று ஆண்டாள் நமக்கு சொல்கிறாள். அந்த பெண்ணையும் குறிப்பிட்டு சொல்கிறாள். மகா பெரியவா சரணம்.